ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. Praise the Lord. கர்த்தர் யார் தெரியுமா? விண்ணப்பத்தை கேட்கிறவர், மன விருப்பத்தின்படி செய்கிற ஆண்டவர். உங்களுக்குள்ள சில விருப்பங்கள் முடங்கி கிடக்கிறது, சில விண்ணப்பங்கள் இருக்கிறது. பல நாள் ஜெபித்தும் பல நாள் விரும்பியும் கிடைக்கல நினைக்கிறீங்களோ, ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்வீங்க. மன விருப்பம் நிறைவேறும், விண்ணப்பம் கேட்கப்படும். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும்.
சங்கீதம் இருபத்தி ஒன்று ரெண்டு. அவருடைய மனவிருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி
அவர்களுடைய மன விருப்பத்தின்படி நீர் அவர்களுக்கு தந்தருளி
அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர்.
உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிலர் சிலர் சத்தமா ஜெபம் பண்ணுவாங்க. சிலர் ஜெபிக்கும்போது பார்த்தா உதடு அசையும், கண்டது தாரத்தரையா கண்ணீர் வடியும். உதடுகளின் அசைவின் விண்ணப்பத்தை கூட அவர் கவனிக்கிற ஆண்டவர். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அன்னாள் குழந்தை பாக்கியம் இல்லை. தேவ சமூகத்தில் போய் அழுதார்கள். ஏலி கூட புரிஞ்சுக்கிட முடியல. முதல்ல மதுபானம் பண்ணியிருப்பாளோ அப்படின்னு நினைச்சார். ஆனா உதடுகள் அசைந்தது, இருதயம் அழுதது. அதுக்கு பிற்பாடு அவளை துக்கமுகமாக இருந்ததில்லை, அழுததில்லை. சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். முதல் ராஜாவை அபிஷேகம் பண்ண அளவுக்கு பெரிய தீர்க்கதரிசியாய், பிரபலியமான தீர்க்கதரிசியாய் மாற்றினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆயக்காரன் ரொம்ப பெரிய ஜெபம்லாம் பண்ணலை. நான் தசமா கொடுத்தேன் அப்படிலாம் ஒன்றும் ஜெபம் பண்ணல. பாவியாக என்மேல் கிருபையாயிரும். கண்களை வானத்தை ஏறெடுக்க துணியாமல் அழுதான். அவன் மன விருப்பத்தின்படி ஆண்டவர் செய்தார். அவன் அல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் போனான். உங்கள் மன விருப்பத்தின்படி செய்வார். தானியேலை பாருங்க, தடுக்கப்பட்டது போல தெரிந்தது. ஆனால் புருஷன் பிரியமான புருஷனாகி தானியேலுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சங்கீதம் இருபது நாலுல கர்த்தர் உன் மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவார். ரெண்டாயிரத்தி ரெண்டுல என் தகப்பனார் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் முழு நேர ஊழியம் செய்து மரணப்படுக்கையில் இருந்தார்கள். இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஊழியத்துக்கு புறப்படும் போது ஒரு நாள் என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு தேன் வேணும் அப்படின்னாங்க. படுக்கை, மரணப்படுக்கை. நான் நல்ல குவாலிட்டியான ஒரு கடையில் அக்மார்க் தேன் வாங்கி கொண்டு கொடுத்தேன். அதை அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சனிக்கிழமை ராத்திரி சொல்லிட்டாங்க, எனக்கு இது வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா தேனை என்ன செய்வாங்க, பக்குவப்படுத்தி காய்ச்சி வச்சுருப்பாங்க. இது கூப்பனி மாதிரி இருக்குது, எனக்கு இது பிடிக்கல அப்படின்ட்டாங்க. நான் வருத்தப்படலை. ஏன்னா அவங்க வயோதிப காலம், அவங்க இளம் நாட்களில் விவசாயம் பண்ணவங்க, நல்ல பச்சை தேன் சாப்பிட்டவங்க. எனக்கு புரிஞ்சிச்சு. நானும் என் நண்பர் ஒரு ஊழியரும் கன்னியாகுமரி மாவட்டத்திலே பாலப்பள்ளத்திலே ஒரு கன்வென்ஷனில் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தோம். சண்டே பகலில் அண்ணன் இங்கே பேசினாங்க. நான் சபை நடத்துகிறது வந்துட்டேன்.
அவங்க எங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் மாலை நேரத்தில் கனத்துக்குரிய பாஸ்டர் காலை அவங்க சபையில் இருக்கிறேன் காட்டாத்தூரில், சாமுவேல் நீ அங்கே வந்துரு, நம்ம போயிடலாம் அப்படின்னாங்க. நான் பஸ் ஏறி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எனக்காக அவங்க பேசி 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 ரோட்டுக்கே வந்துட்டாங்க. கார் ரெடி ஆகிருக்கு, எனக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. நான் போன உடனே கனத்துக்குரிய அன்பான பாஸ்டர் காலை அவர்கள் ஒரு சர்பத் பாட்டில் ஒரு தேன் தந்தாங்க. அந்த தேன் பச்சை தேன், அதில் மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா நுரை அடிச்சிருந்துச்சு. ஒரு சின்ன ஆஃபரிங் கொடுத்தாங்க. காரில் ஏறி உட்காந்து அழுதுகிட்டே இருந்தேன். நண்பர் என்னை பார்த்து கேட்டாங்க, ஏன் சாமுவேல் அழுறீங்க? இல்லை, நேற்று இரவு என் தகப்பனார் ராத்திரி பதினோரு மணிக்கு நான் வாங்கி கொடுத்த அக்மார் தேனில் அவங்க திருப்தி இல்லாமல் அது கூப்பனிமா இருக்குன்ட்டாங்க. ஆனால் படுக்கையில் மரணப்படுக்கையில் இருக்கிற ஒரு பரிசுத்தவானுடைய விருப்பத்தை கூட கேட்டு ஒரு பச்சை தேன் கொண்டு பாஸ்டர் கையில் தந்தாங்களே. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஆண்டவர் அந்த காரியத்தை செய்கிறார். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். அந்த தேனை கொண்டு கொடுத்த போது திங்கட்கிழமை காலையில் மனரம்யமாக அதை நான் சாப்பிட்டதை பார்த்து இன்றைக்கு எனக்கு ஞாபகம் இருக்கிறது. நம்முடைய தேவன் உங்கள் மன விருப்பத்தின்படி செய்கிறவர், அல்ல உங்கள் விண்ணப்பத்தின்படி செய்கிற ஆண்டவர். அல்லேலூயா. மாற்றத்தை விரும்பினாள் கானானிய பெண்மணி, மாற்றம் நடந்தது. மாற்றுகிறவரை நோக்கி கூப்பிட்டாள், மாற்றம் நடந்தது. மாற்றுகிறவரை பின்பற்றினாள், மாற்றம் நடந்தது. உங்கள் மன விருப்பத்தின்படி கர்த்தர் செய்வார். ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுதுன்னு சொன்னார். உங்களுக்கும் ஆண்டவர் செய்வார். இயேசுவை என்று சொல்லுங்கள். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் விருப்பத்தின்படி செய்யும், விண்ணப்பத்தின்படி செய்யும், பிள்ளைகள் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.